நீங்க வச்சிருக்கிற அல்லது வாங்க போற தங்கம் ஒரிஜினலா டூப்ளிகேட்டானு எப்படி கண்டுபிடிக்கிறது? தங்கத்தோட விலை நாளுக்கு நாள் அளவுக்கு அதிகமாக கூடிக்கிட்டே போகுது. தங்கத்தை அணிகலனுக்காக வாங்குறதை தாண்டி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் எல்லாரும் வாங்க ஆரம்பிச்சாச்சு. தங்கத்தை நம்மளால அடிக்கடியும் வாங்க முடியாது, எப்பயாவது ஒரு தடவை தான் வாங்குறோம். அதனால வாங்கும் பொழுதே நம்ம வாங்கக்கூடிய தங்கம் சுத்தமானதா அல்லது போலியானதா அப்படின்னு பார்த்து வாங்குறது நம்மளுடைய கடமை. போலியான தங்க நகை அப்படின்னா என்ன? பொதுவாக தங்க நகைகளை இருபத்தி ரெண்டு கேரட்ல செய்வாங்க. ஒரு சில தங்க நகைகளை பதினெட்டு கேரட்ல கூட செய்வாங்க. ஆனால் போலியான தங்க நகை அப்படின்னா பத்து கேரட்டுக்கும் கம்மியான தங்கத்தை பயன்படுத்தி செய்கிற நகைகளை போலியான தங்க நகைகள் அப்படின்னு சொல்லுவோம். போலியான தங்க நகையை பார்த்த உடனேயே நம்மளால கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் ஒரு சில சோதனைகள் மூலமாக எளிமையாக இது வந்து சுத்தமான தங்கமா அல்லது போலியான தங்கமானு நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். அந்த சோதனைகள் என்னென்ன, எப்படி ஒரு தங்கத்தை சுத்தமானதா அல்லது போலியானதான்னு கண்டுபிடிக்கிறது, இதை தான் இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் Claret, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது SarakkuKappal. உண்மையான தங்கத்தை கண்டுபிடிக்கிறதுக்குண்டான முதல் எளிமையான வழி என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த தங்க நகையில ஹால்மார்க் முத்திரை இருக்கா அப்படின்னு நம்ம வந்து பார்க்கணும். எல்லா தங்க நகைகள்லையும் இந்த ஹால்மார்க் முத்திரை இருக்கும். அது வந்து ஒரு முக்கோண வடிவில் இருக்கும். அதில் நைன் ஒன் சிக்ஸ் தங்கமா அல்லது என்ன வகையான தங்கம் கலந்துருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் இருக்கும். அதை எந்த ஹால்மார்க் சென்டரில் டெஸ்ட் பண்ணாங்க, இந்த மாதிரியான எல்லா தகவலுமே அந்த தங்க நகைகளில் இருக்கும். ரொம்ப எளிமையாக நம்ம வச்சிருக்கிற அல்லது வாங்க போகிற தங்கம் உண்மையானது தானா அப்படிங்கிறத இந்த ஹால்மார்க் முத்திரையை வச்சு நம்மளால் எளிமையாக கண்டுபிடிக்க முடியும். அடுத்ததாக தங்கத்தை தண்ணியில் மூழ்கடிக்கிற சோதனை. தங்கம் வந்து கொஞ்சம் அடர்த்தியான உலோகம். தண்ணியில போட்டோம் அப்படின்னா அது வந்து டைரக்டா உள்ள முங்கிரும். இந்த சோதனை வச்சு இந்த தங்கம் தண்ணியில மிதந்தது அப்படின்னா அது போலியான தங்கம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடலாம். தண்ணியில மூழ்குச்சு அப்படின்னா இன்னும் மேற்கொண்டு ஒரு சில சோதனைகள் மூலமா இது தூய்மையான தங்கமா அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். அடுத்ததா வினிகர் மூலமா சோதனை பண்றது. தங்கத்து மேல ஒரு சொட்டு வினிகரை நம்ம வந்து விட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா அது உண்மையான தங்கம் அப்படின்னா அதுல எந்த ஒரு நிற மாற்றமுமே இருக்காது, அப்படியே இருக்கும். ஒருவேளை அது வந்து போலியான தங்கம் அப்படின்னா அந்த வினிகர் சொட்டு விட்ட இடத்துல அந்த தங்கத்தினுடைய நிறம் மாறி தெரியும். இதை வச்சு இது வந்து போலியான தங்கம் அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கும் மேலே வினிகரை ஒரு டம்ளரோ அல்லது ஒரு பாத்திரத்துல முழுமையாக வச்சு அதுக்குள்ளேயும் நம்ம தங்க நகையை போட்டு இதை வந்து எளிமையாக கண்டுபிடிக்கலாம். அதில் இந்த தங்கத்தினுடைய நிறம் மாறும். ஒருவேளை இந்த தங்கத்துல மற்ற கற்கள் வேற ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை இந்த வினிகர் வந்து டேமேஜ் பண்ணிடும். அதனால கல் இல்லாத நகையா இருந்தா மட்டும் இந்த வினிகருக்குள்ள முக்கி நம்ம கண்டுபிடிக்கலாம். கல் இருக்கிற நகையா இருந்ததுன்னா வினிகர்னுடைய ஒரு சொட்டை மட்டும் அந்த கல் இல்லாத இடத்துல விட்டு நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததா நம்ம போட்டிருக்கிற தங்க நகையை கலட்டியும் நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். உதாரணத்துக்கு நம்ம ஒரு மோதிரம் ரொம்ப நாளா போட்டிருக்கோம்னா அந்த மோதிரம் கையில ரொம்பவே தேஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த மோதிரத்தினுடைய நிறம் மாறிடுச்சு அப்படின்னா அது வந்து உண்மையான தங்கம் கிடையாது. ஏன்னா உண்மையான தங்கத்தினுடைய நிறம் வந்து கடைசி வரை மாறாது. ஒருவேளை அது போலியான தங்க நகையா இருந்துருச்சு அப்படின்னா அந்த தங்கத்தினுடைய நிறம் வந்து கருப்பாவோ அல்லது சிகப்பாவோ மாறி தெரியும். இதே மாதிரி தங்கத்தை நம்ம அணியிறதன் மூலமா தோல்ல ஏதாவது பாதிப்பு இருக்கா அப்படிங்கிறத வச்சும் இது வந்து உண்மையான தங்கமா இல்லையா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். ஏன்னா தூய்மையான தங்கம் நம்ம தோல்ல இருக்கக்கூடிய வியர்வையோடையோ அல்லது எண்ணெயோடையோ எந்த ஒரு வினையும் புரியாது. அதனால எந்த ஒரு மாற்றத்தையும் தோல்ல உண்டு பண்ணாது.
அதே நேரம் இது வந்து போலியான தங்கம் அப்படின்னா அது வந்து தோலுக்கு ஒரு சில டேமேஜை கொண்டு வந்து நம்ம தோலினுடைய நிறமுமே மாறி தெரியும். இதை வச்சும் நம்ம அணிஞ்சிருக்கிறது உண்மையான தங்கமா அல்லது போலியானதா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். அடுத்ததா காந்தத்தை வச்சு கூட நம்ம தங்கத்தை உண்மையானதா போலியானதா அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். உண்மையான தங்கத்தை காந்தம் வந்து ஈர்க்காது. நார்மலா நம்ம வீட்டில் யூஸ் பண்ற காந்தங்கள் உலோகங்களை ஈர்க்காது. அதனால உலோகங்களை ஈர்க்கிறதுக்காக வலிமையான காந்தங்களா நம்ம கடையில வாங்கி இதை வச்சு தான் தங்கத்தை நம்ம செக் பண்ணி பார்க்கணும். இந்த காந்த சோதனையில நீங்க வச்சிருக்கிற தங்கத்தை காந்தம் ஈர்த்துச்சு அப்படின்னா அது வந்து போலியான தங்கம், ஈர்க்கல அப்படின்னா அது வந்து உண்மையான தங்கமா இருக்கலாம். கடைசியா செராமிக் சோதனை. தங்கத்தை செராமிக்ல தேய்ச்சோம் அப்படின்னா அது வந்து தங்க நிறத்திலேயே தான் கோடுகள் விழும். தங்க நிறத்துல கோடுகள் விழுறதுக்கு பதிலாக கருப்பு நிறத்துல கோடுகள் விழுந்துச்சு அப்படின்னா நம்ம பயன்படுத்துறது கண்டிப்பா போலியான தங்கம். தங்க நிறத்துல கோடுகள் விழுந்தா மட்டும்தான் அது வந்து உண்மையான தங்கம். இந்த மாதிரி சோதனைகளை வச்சு நம்ம பயன்படுத்துற அல்லது வாங்க போற தங்கம் உண்மையானதா போலியானதா அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். எல்லாத்துக்கும் மேல எது எப்படி இருந்தாலும் தங்கம் வாங்கும்போது அதுக்குண்டான பில்லை நம்ம தெளிவா கேட்டு வாங்குறது ரொம்பவே நல்லது. ஏன்னா வாங்கும்போது நம்ம கவனிக்கல அப்படின்னா கூட பின்னாடி பயன்படுத்தும் போது அது போலியான தங்கம் அப்படின்னு தெரிய வந்தா இந்த பில்லை வச்சு நம்ம வந்து கிளைம் பண்ணி உண்மையான தங்கத்தை மறுபடியும் வாங்க முடியும். அதுக்கு மேல ஒரு சில கடைகளில் பில்லை கூட அவங்க போலியா கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால அந்த கடையினுடைய பெயர் போட்டு உண்மையான பில்லை நீங்க கேட்டு வாங்கிருங்க. இன்னும் நிறைய புதுமையான விஷயங்களை தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்ம SarakkuKappal சேனலை ஃபாலோ பண்ணுங்க.